அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி வருகின்ற 6/10/2024 அன்று சங்கரன்கோவிலில் நடைபெறக்கூடிய RTI பயிற்சி வகுப்பு தொடர்பான தகவல் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் வருகின்ற 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இலவச சட்ட பயிற்சி வகுப்பு நடக்குது. நடைபெறும் இடம் சங்கரன்கோவில் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள செங்குந்தர் பள்ளி வளாகம். நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை. பயிற்சி அளிப்பவர் புத்தக ஆசிரியர் மதுரை RTI திரு ஹே ஹக்கீம் அவர்கள் தான் இந்த பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. தொடர்புக்கு சுரேஷ் 6380427937, நாகராஜன் 7904862229 என்ற தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துவிட்டு இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஏன் கட்டாயம் முன்பதிவு செய்யணும் அப்படின்னா, ஒரு 100 பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து 100 பேருக்கு மதிய உணவு தயாரிச்சிருந்தாங்கன்னா, நீங்கள் முன்பதிவு செய்யாமல் கூடுதலாக ஒரு 20 பேர் வந்துட்டிங்கன்னா அந்த 20 பேர்த்துக்கு உணவு ஏற்பாடு செய்கிறதுல சில சிக்கல் இருக்கும். அதனால் தயவு செய்து இந்த பயிற்சிக்கு வரக்கூடிய அனைவரும் கட்டாயம் முன்பதிவு செய்துவிட்டு தான் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி ஆசிரியர் திரு ஹக்கீம் அவங்க தமிழ்நாடு முழுவதும் RTI பயிற்சி வகுப்பு நடத்தாத ஊரே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஊரில் இந்த RTI பயிற்சி வகுப்பு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஊரில் இந்த பயிற்சி வகுப்பு நடத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க திரு ஹக்கீம் அவங்கள தொடர்பு கொண்டு உங்கள் ஊரில் நீங்கள் பயிற்சி நடத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கட்டாயம் உங்கள் ஊர்லேயும் இந்த பயிற்சி வகுப்பை நடத்துவாங்க. நம்ம ஏன் இது போன்ற பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னா, அரசு அலுவலகங்களில் லஞ்சம் கொடுக்காமல் சேவைகளை பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த சட்டத்தின் மூலமாக நம்ம பல பேர் அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்காங்க, சேவைகளை லஞ்சம் கொடுக்காங்க வாங்கியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டியது இருக்குது. அதனால் இந்த RTI பயிற்சி வகுப்பில் அனைவரும் கட்டாயம் கலந்து கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் RTIனா என்ன, RTIனுடைய வரலாறு, RTIனுடைய சட்ட பிரிவுகள், RTI எப்படி எழுதுவது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி எல்லாமே காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும். மதிய உணவுக்கு பின்பாக RTI பயன்படுத்தக்கூடிய இந்த RTI ஜாம்பவான்கள், அதாவது RTI மூலமாக நிறையா சாதனை பண்ண நபர்கள் நம்ம பயிற்சி வகுப்புக்கு வருவாங்க. அவங்க அவங்களுடைய அனுபவங்களை பகிர்வாங்க. நீங்கள் இந்த காலையில் நடத்தின பயிற்சி வகுப்பில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தீர்க்க முடியாத ஏதேனும் பிரச்சனைகள், இல்லை அரசு அலுவலகங்களில் நிலுவையில் இருக்கக்கூடிய பல கோரிக்கைகளை நம்ம எப்படி RTI பயன்படுத்தி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளும் உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம புத்தக ஆசிரியர் திரு RTI Hakeem அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9786077999 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு இந்த RTI புத்தகத்தை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். மீண்டும் ஒரு முறை இந்த பயிற்சி வகுப்பு தொடர்பான தகவலை சொல்கிறேன். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் சங்கரன்கோவில் பழைய பேருந்து நிலையம் அருகிலுள்ள செங்குந்தர் பள்ளி வளாகம். நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை. தொடர்புக்கு சுரேஷ் 6380427937, நாகராஜன் 7904862229 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தயவு செய்து முன்பதிவு செய்துவிட்டு இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.